ஹாய் ஹலோ மக்களை, எப்படி எல்லாரும் சுகமா இருக்கிறீங்களா? எல்லாருக்கும் வந்து ஆரோக்கியமாகவும் சுகமாகவும் இருப்பதற்கு எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரிவானாக என்ற உயரிய பிரார்த்தனையோடு இன்னைக்கு நாம் வந்து எதை பத்தி பேச போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாம வந்து ஐம்பது சப்ஸ்கிரைபர்களை ரீச் பண்ணதுக்கு பிற்பாடு, அதாவது நான் ஆஹ் இந்த விஷயத்தை வந்து ஒவ்வொரு தடவையும் சொல்லியாக வேண்டும், சில காலத்துக்கு வந்து சொல்லித்தான் ஆக வேண்டும். ஏன்னு கேட்டா ஆஹ் நாம வந்து ஏற்கனவே ஒரு சேனல், ஒரு டியூப்நெட் நியூஸ் தமிழ் அப்படிங்கிற சேனல் வந்து இப்ப கடந்த ஒரு பத்து பதினோரு மாசமாக செய்து வருகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அதுல வந்து நல்ல ஒரு ரீச் ஒன்று நாம கண்டிருக்கிறோம். அதே நேரத்துல அதன் மூலமாகவும் ஏர்ன் பண்ணி கொண்டிருக்கிறோம். அந்த வகையில ஆஹ் நம்ம பட்ட அந்த கஷ்டங்கள், அதற்கான உழைப்புகள், அதுல வந்து நடந்த பிரச்சனை என்ன மாதிரி அப்படிங்கிற, அதாவது சேனலை வளர்க்கறதுக்கான நடவடிக்கைகள்ல நாம எடுத்துக்கொண்ட சிரமங்கள், நாம் எதிர்நோக்கிய அந்த பிரச்சனைகள் எல்லாம் வந்து நம்மளை போல கிரியேட்டர் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து அந்த விஷயத்த வந்து நம்ம சொல்லி கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல தான் இந்த டியூப்நெட், அதாவது சாரி யூடியூப் அகாடமி அப்படிங்கிற சேனல் வந்து YouTube academy Tamil அப்படிங்கிற சேனல் வந்து ஸ்டார்ட் செய்யப்பட்டிருக்குது. ஆஹ் இதுல வந்து நாம ஐம்பது சப்ஸ்கிரைபர்களை ரீச் பண்ணதுக்கு பிற்பாடு யூடியூப் வந்து நமக்கு லைவ் ஆப்ஷனை வந்து வழங்கி இருந்தது. அது வழமையாக ஆரம்ப காலங்கள்ல வந்து தௌசண்ட் சப்ஸ்கிரைபருக்கு பிற்பாடு தான் அந்த ஒரு எனேபிள் சிஸ்டம் இருந்தது. ஆனா இப்போ வந்து என்னன்னு கேட்டா புதிய அப்டேட்டுக்கு பிற்பாடு சமீப காலமாக ஐம்பது சப்ஸ்கிரைபர்கள் ஒரு சேனல்ல இருக்குமாக இருந்தால் லைவ் ஆப்ஷனை யூஸ் பண்றதுக்கான வாய்ப்பை அந்த யூடியூப் வந்து நமக்கு வழங்குது. இதன் அடிப்படையில தான் நாம வந்து இன்னைக்கு ஒரு மாலை நேரமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன், ஒரு லைவ் ஒன்று செஞ்சிருந்தோம். ஃபர்ஸ்ட் லைவ் நம்மளோட ஐம்பது பிளஸ் சப்ஸ்கிரைபர் ரீச் அந்த நிகழ்வு ஒட்டி அந்த டைம்ல வந்து ஒரு சேனல்ல இருந்து வந்து கேள்வி கேட்டிருந்தாங்க. நான் உங்களுக்கு சைட்ல போடுறேன் அந்த சேனல் நேம் என்ன மாதிரி, அவங்க என்ன கேள்வி கேட்டாங்க அப்படிங்கிறத பத்தியும் அவங்க கேட்டிருந்தாங்க. அவங்க வந்து ஒரு அதாவது கிட்ஸோட தொடர்பான சேனல் அதை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி அந்த சேனலை வந்து செஞ்சுட்டு வராங்க. அவங்க கேட்டிருந்தாங்க எப்படின்னு கேட்டா வந்து கிட்ஸ் சேனல்ல வந்து லைவ் செய்யலாமா அப்படிங்கிற கேள்விதான். இந்த கேள்வியை பத்தி தான் நாம இப்ப எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு ஆரம்பிப்போம். ஆஹ் கவனமாக கேட்டுக்கொள்ளுங்க. குழந்தைகளுக்கான சேனலை வந்து நாம செய்வோமாக இருந்தால் அதுல நிறைய இழப்பீடுகளை நாம சந்திக்க வேண்டி வரும். முதலாவது ஆப்ஷன், அதாவது முதலாவது விஷயம் ஆஹ் என்னன்னு கேட்டா, ஆஹ் எங்களுக்கு வந்து குழந்தைகளுக்கான வீடியோக்கள் அப்லோட் பண்ணுகின்ற பொழுது made for kids அப்படின்னு இருக்கும். அந்த ஆப்ஷனை நாம செலக்ட் பண்ணி தான் போட வேண்டியிருக்கும். அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணி போட்டோம் அப்படின்னா எங்களுக்கு வந்து அந்த வீடியோக்குள்ள கொமெண்ட் பண்ண முடியாது. அதாவது அந்த வீடியோக்கு கீழே நாம கொமெண்ட் பண்ண முடியாது. அதே போல அதுல வந்து இப்ப லைவ் ஸ்டார்ட் பண்றோம் அப்படின்னு கேட்டா வந்து அதுலயும் கொமெண்ட் ஆப்ஷன் இருக்காது. அதே போல வந்து அதாவது லைவ் சூப்பர் சாட் போன்ற அந்த விஷயங்கள் எல்லாமே வந்து அதுல உள்ளடங்கலாக இருக்காது. அதே நேரத்துல நாம வந்து குழந்தைகளுக்கான சேனலை வந்து அதுல அப்படியே ஃபோக்கஸ் பண்ணி அந்த சேனலுக்கான முறையிலேயே நாங்க குழந்தைகளுக்கான வீடியோக்களையே தொடர்ந்து போட்டுட்டே போறோம் அப்படிங்கிறப்ப யூடியூப் அல்காரிதம் வந்து இந்த சேனல் வந்து குழந்தைகளுக்கான கிட்ஸுக்கான சேனல் அப்படிங்கிறத வந்து அது பிராண்ட் பண்ணிடும். அதற்கு பிற்பாடு நம்ம மிக கவனமான முறையில அந்த கிட்ஸுக்கான சேனலை நாங்க கொண்டு போக வேண்டிய தேவை இருக்குது. ஏன்னா அதுல வந்து யூடியூப் பாலிசிக்கு ஆஹ் நாங்க வயலன்ஸ் ஏற்படுத்தக்கூடிய என்ன செயற்பாடு நாங்க செஞ்சாலும் கூட எங்களுடைய சேனலுக்கு வந்து ஆபத்தை வர வை வர வைக்கும் என்றதுல ஆஹ் நீங்க கவனமாக இருந்து கொள்ளணும். அது ஒரு விஷயம். அடுத்தது என்னன்னு கேட்டா லைவ் செய்யலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா செய்யலாம். ஆனால் என்னன்னு கேட்டா இப்ப நேரடியாக குழந்தைகளே பேசுறது போல அப்படியான நிகழ்வுகள் அல்லது குழந்தைகளோட ஆஹ் தனிப்பட்ட செயற்பாடுகளான ஒரு லைவ் அப்படியாக இருக்குமாக இருந்தால் கண்டிப்பாக செய்ய முடியாது. ஏனென்னா அதை வந்து யூடியூப் அல்காரிதம் ரிவ்யூ பண்ணி அந்த வீடியோவை தூக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்துல சேனலுக்கும் வந்து எங்களுக்கு பிரச்சனை வரும். நாங்க எப்ப எங்களோட கிட்ஸ் சேனல்ல நாங்க லைவ் செய்யலாம் அப்படிங்கிற ஒரே ஒரு ஆப்ஷன் இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா நீங்க வந்து ஒரு டீச்சராக இருக்கலாம், அல்லது நீங்க கிட்ஸுகளுக்கான ஒரு சில டிப்ஸ்கள் சொல்லக்கூடியவராக இருக்கலாம், அல்லது குழந்தைகள் தொடர்பான நலங்கள் அல்லது எதுவாக இருந்தாலும் குழந்தைகளோடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்க பேசுறீங்க அப்படின்னா கண்டிப்பா செய்ய முடியும். ஆனா அப்பவும் not for
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
அதாவது not for made kids அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதாவது என்னன்னு கேட்டா இது குழந்தைகளுக்கு ஆஹ் இல்லை அப்படிங்கிறது ஒரு விஷயம் ஒன்று இருக்கும். விளங்குதா? நீங்க பேசலாம், ஆனா இதுல குழந்தைகள் அந்நிகழ்வுல கலந்து கொள்ள மாட்டாங்க. நீங்க குழந்தைகள் தொடர்பாக பேசலாம், அவங்களுடைய செயற்பாடுகளை முன்னெடுக்கலாம், ஆனா அந்த லைவ்ல வந்து குழந்தைகள் கலந்து கொள்ள மாட்டாங்க அப்படிங்கிறத கவனத்துல வச்சுக்கொள்ளுங்க. நீங்க ஒரு டீச்சராக இருக்கலாம் அல்லது பேரண்டாக இருக்கலாம், அது எதுவாக இருந்தா கூட இந்த கண்டென்ட்டை வந்து குழந்தைகள் நலம் சம்பந்தமாக அல்லது குழந்தைகள் தொடர்பான விஷயத்தை அடல்ட்டுக்கு வந்து நாம சொல்றோம் அப்படிங்கிற ஒரு கண்டென்டா தான் இது பார்க்கப்படுமே ஒழிய இது வந்து குழந்தைகளுக்கான ஒரு கண்டென்ட்டாக பார்க்கப்படாது. அதனால நாம வந்து அந்த லைவை செஞ்சுட்டு போகலாம். இதன் ஊடாக ஆஹ் எங்களுக்கான அந்த சப்ஸ்கிரைபர்களும் வந்து அது ஒரு பேரண்டிங் அளவுல தான் அந்த சப்ஸ்கிரைபர்கள் வருவாங்க. ஆஹ் எனவே நாம வந்து இந்த வீடியோ உங்களுக்கு வந்து என்ன விளக்கத்தை அளிக்கும் அப்படின்னு இருந்தா ஆஹ் நீங்க லைவ் செய்யலாம், ஆனா not for kids அப்படிங்கிறது அந்த ஆப்ஷனை பயன்படுத்தி தான் நீங்க செய்ய முடியும். அதே நேரத்துல made for kids அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை பயன்படுத்தி லைவ் செய்ய முடியாது. லைவ் செய்தீர்களாக இருந்தால் ஆஹ் அதுல வந்து உங்களுக்கு மிக செய்யலாம், ஆனால் மிக கூடுதலான கவனங்களை நீங்க செலுத்தி தான் அந்த லைவை செய்யற மாதிரி இருக்கும்.
ஆக அறவே செய்ய முடியாது அப்படிங்கிறது இல்லை. ஆனா கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்துல நீங்க அஹ் விழிப்பாக இருக்கணும். அதே நேரத்துல என்னன்னு கேட்டா அதுல அஹ் குழந்தைகள் கலந்து கொள்ள முடியாது. அதே நேரம் வந்து என்னன்னு கேட்டா டைட்டில், டிஸ்கிரிப்ஷன் மற்றது வந்து தம்ப்நெயில் வைக்கிற விஷயத்துல வந்து குழந்தைகளுக்கான கார்ட்டூன் சம்பந்தமான அந்த லோகோவோ அல்லது வந்து ஆஹ் அப்படி குழந்தைகள் சம்பந்தமாக ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள் உங்களோட தம்ப்நெயில்ல உள்ளடங்க கூடாது. இது வந்து யூடியூப் பாலிசிக்கு ரோங்கான ஒரு விஷயம். அப்ப அதை வந்து நீங்க கவனமாக பார்த்து கொள்ளுங்க. அதாவது கிட்ஸ் சேனல் செய்யக்கூடிய ஆட்கள் இதுல கவனமாக இருந்து கொள்ளுங்க. மற்றபடி ஏனைய பொதுவாக வந்து செய்யக்கூடிய லைவ் செய்யக்கூடிய ஆட்களுக்கு அந்த அதாவது நான் தற்போது சொன்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அதுக்குள்ள அடங்காது. அவர்கள் தாரா தாராளமாக செய்து கொள்ளலாம். இன்னொரு விஷயம் என்ன கேட்டா அந்த கிட்ஸ் சேனல் வந்து வச்சிருக்கிறார்கள் மேல இருக்கிற ஆஹ் அதாவது என்ன சொல்றது மேட் ஃபார் கிட்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷனை பயன்படுத்தி செய்ய செய்யற நேரத்துல அவங்களுக்கு வந்து சூப்பர் சாட் போன்ற விஷயங்கள், கமெண்ட் பண்றது, லைவ் சாட் பண்றது எதுவுமே அதுல வந்து எனேபிள் ஆகாது. நீங்க வெறுமையாக ஆஹ் அதாவது லைவுக்கு முன்னாடி இருந்து உட்கார்ந்து பேசக்கூடிய மாதிரி தான் இருக்கும். மற்றபடி எதுவுமே செய்ய முடியாது. அதுல அந்த ஆப்ஷன் இருக்காது. நீங்க ஒரு இன்ஃபர்மேஷனை வழங்குற ஒரு லைவ் ஆகத்தான் உங்களோட லைவ் இருக்கும் அப்படிங்கிறத கவனத்தில் வச்சுக்கொள்ளுங்க. ஆஹ் மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லை.
அப்பாடா.
ஆஹ் குழந்தைகளுக்கான சேனல்ல செய்கிற ஆட்கள் இதை கவனத்துல கொள்ளுங்க. மற்றபடி ஆஹ் ஏனைய சேனல்கள்ல செய்யக்கூடிய ஆட்களுக்கு இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் பொருந்தாது. ஆஹ் அது அடல்ட்டுக்கான சப்ஜெக்டுக்குள்ள போனா மட்டும்தான் அந்த லைவ் வந்து அதுல கண்டிப்பாக review பண்ணப்பட்டு பார்க்கப்படும். மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லை. இவ்வளவுதான் இந்த வீடியோ. இது வந்து என்னுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் அவருடைய பிரச்சனை சம்பந்தமாக முன்வைத்ததுக்காக நேரம் ஒதுக்கி இந்த வீடியோவை நான் பதிவு செய்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் ஒன்று போட்டுக்கொள்ளுங்க. மற்றது உங்களுக்கு புரிஞ்சிருந்துச்சுன்னா கமெண்ட்ல ரெட் கலர் ஹார்ட்டை தட்டி விட மறக்காதீங்க. அதே நேரத்துல கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. இதே போல பிரச்சனை யாருக்காவது இருக்குமாக இருந்தால் இந்த வீடியோவை உங்களுடைய மற்றொரு கிரியேட்டர் நண்பருக்கு வந்து சஜஷன் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இவ்வளவுதான் வீடியோ. மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை விடைபெற்று செல்லும் நான் M R M S YouTube academy Tamil.